சாப்பாட்டில் பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் தான் லஞ்சுக்கு இன்றைக்கி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுப்போம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் போட்டாச்சு. கருவேப்பிலை, முன்னாடியே பெருங்காயம் போட்டிருக்கணும், மறந்துட்டேன். கட்டி பெருங்காயம். பருப்பு சாதம்னா குக்கரில் தான் செய்யணும். ஆனால் தம்பிக்கு பிடிக்காதனால தனியாக நான் ரைஸு செஞ்சு வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பருப்பு மட்டும் வேக விடுறதுக்காக தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஸ்கூலில் பார்த்திங்கன்னா மெனு கொடுக்குறாங்க. அது ஒரு வகையில் நல்லதாகவும் தான் இருக்குது. பசங்க சாப்பிடாதெல்லாம் அங்கே சாப்பிட வச்சு சாப்பிட்றாங்க, அவங்களே சாப்பிட்றாங்க. இதுக்கே ஒரு thanks சொல்லணும். சில டைம் பார்த்திங்கன்னா சில காய்கள் பிடிக்க மாட்டேங்குது, அது பொரியலாக செஞ்சுக்கிறது. கேரட் ரைஸு கேட்டாங்க மெனுவில் வந்து கேரட் ரைஸ்னால் பசங்க சொல்லிடுறாங்க, கேரட்டை வந்து பொரியல் பண்ணித்தாம்மா, நான் வேறு வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றாங்க. அதுமாரி ஒரு வகையில் இதுவும் நல்லதாக தான் இருக்குது. அதையும் முடிஞ்ச அளவு பேரண்ட்ஸை ஃபாலோ பண்ணலாம். வதங்கிடுச்சு தக்காளி வெங்காயம்லாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ நல்லா வாசமாக இருக்கும். துவரம் பருப்பு ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். துவரம் பருப்பையும் அந்த குக்கரில் நம்ம சேர்த்துருவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். எப்பயுமே நம்ம உடம்புக்கு நல்லது வந்து கல் உப்பு தான். கல் உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இது மூணு பேருக்குன்றதுனால நான் இந்த கிளாஸ் வந்து முக்கால் கிளாஸ் தான் நான் பருப்பு எடுத்தேன். அதெல்லாம் ரெண்டு மடங்கு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போவே நெய் வாசம் செமையாக இருக்குது. விசில் போட்டிருக்கேன். ஒரு மூணு விசில் வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சாதம் ஊட்டி நம்ம ரெடி பண்ணிடலாம். சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சைடு என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கும். இன்றைக்கி தான் லஞ்சு. இங்கே பாருங்கள், சாம்பார் சாதம், மாங்காய், காலிஃப்ளவர் பக்கோடா போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லஞ்சு வந்து மத்தியான டயத்தில் போய் வைக்கிறதுன்றதுனால ஜூஸ் ஒன்றே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறது. இன்றைக்கி சாத்துக்குடி ஜூஸ் கேட்டிருந்தாங்க, அதெல்லாம் சாத்துக்குடி ஜூஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்களும் லஞ்சு வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் ஜூஸ் கொடுக்க சொல்கிறாங்க குழந்தைங்க டாக்டரே பொதுவாக அதை சொல்ல சொல்ல சொல்கிறாங்க, லைட்டாக கொஞ்சமாக ஜூஸ் கொடுங்க அப்படின்றாங்க. அதான் நீ சாத்துக்குடி ஜூஸ் சாத்துக்குடி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தனியாக ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, தனியாக ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் தான் போட்டுக்கிறது. இதில் ஊற்றி நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே வெல்லம் கரைஞ்சிரும். முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா எல்லா ஜூஸுமே நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டிலே தயார் பண்ணுங்கள். அப்போ இனிப்புக்காக நீங்கள் வெல்லமே ச போடுங்க. அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஜூஸ் அதில் ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சும் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you. உங்கள் உஷா.